Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கு சூட்டபுளாக இருக்கிற மாதிரி ஒரு கடையல் தான் நம்ம கடைய போகிறோம். இந்த மாதிரி மத்தில் கடையும் போது தான் இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு வேணாலும் கொடுத்து அனுப்பலாம், அந்தளவுக்கு வந்து நல்லாயிருக்கும். மிக்சர் ஜாரில் போட்டோன்னா இந்தளவுக்கு வந்து டேஸ்ட் நல்லா இருக்காது. பிகினர்ஸும் கூட ஈஸியாக செய்யலாம். ஒன் பாட்டில் நம்மளுக்கு வந்து கடையல் ரெடி ஆயிரும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். மூணே மூணு கத்திரிக்காய் ஃப்ரெஷ்ஷாக, ஒரு உருளைக்கிழங்கு வந்து தோல் எடுத்துகிட்டு 3 கத்திரிக்காய் கழுவி எடுத்து வச்சுக்கிறேன். அதே மாதிரி சின்ன வெங்காயம், 4 பச்சை மிளகாய். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் போடும்போது தான் டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி கத்திரிக்காய்கள் வந்து நம்ம நாலாக கட் பண்ணிக்கலாம், சுத்தப்படுத்திக்கலாம். உள்ளே வந்து ஏதாவது வண்டு ஏதாவது இருந்துச்சுன்னா சுத்தமாக இருக்கிற மாதிரி கத்திரிக்காய்கள் வந்து தண்ணியில் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து அரிசி கழுகிய தண்ணி ஏதாவது இருந்துச்சுன்னா கூட போட்டு வச்சுட்டிங்கன்னா கலர் மாறாமல் இருக்கும். அதே மாதிரி ஒரு உருளைக்கிழங்கும் கட் பண்ணி போட்டாச்சு. இப்போ இது வந்து கொஞ்சம் 2 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து குக்கரில் சேர்த்திக்கலாம். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி அந்த 3 தக்காளி வந்து நம்ம நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி தண்ணியில் அலசிட்டு சேர்த்தும் போது ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. அந்த ஸ்டார்ச், உருளைக்கிழங்குல இருக்கக்கூடிய ஸ்டார்ச் எல்லாம் போயிடும், பெரியவங்களும் சாப்பிடலாம். இப்போ வந்து அந்த 3 தக்காளி அந்த காம்பு பகுதியை நீக்கிட்டு நான் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். அந்த காம்பு பகுதி இருந்துச்சுன்னா அது மிக்சர் ஜாரில் போடுற மாதிரி இருந்தால் போட்டுக்கலாம். இதில் கடையும் போது கடைப்படாது. அதனால் அதை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கட் பண்ணிடுங்க. இப்போது இந்த கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி 3 சேர்த்துன பிறகு வெங்காயத்தையும் கழுகிட்டு நம்ம சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் போடும்போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி 4 பச்சை மிளகாய் நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லா பொருட்களையும் வந்து சேர்த்திட்டோம். கூடவே வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு வந்து நம்ம உப்பு சேர்த்திட்டு கல் உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ இந்த வெஜிடபிள்ஸ், இந்த கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி எல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி லிட்டு போட்டு வச்சு அல்லது 2 விசில் அல்லது 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது வந்து ஸ்டவ்வு பொறுத்து நம்ம 2 விசில்லையே எங்களுக்கு நல்லா ஃபைனாக வந்து குக்காகி வந்துடுச்சு. 2 விசில் போயிடுச்சு, தானாக ரிலீஸ் ஆகுது பாருங்கள். கொஞ்சம் தண்ணி வந்து நம்ம வடித்து வச்சுட்டு கடைஞ்சிக்கலாம். தேவைப்பட்டால் அந்த தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து தண்ணியை ஒரு பவுலில் வந்து கொஞ்சம் வடிச்சிட்டு கடைய போகிறேன். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும், ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை. அப்படியே மசிச்சு விட்டாலே மசிஞ்சிரும், கஷ்டப்பட்டு கடைய வேண்டியது அவசியமே இல்லை. எல்லாமே நல்லா சாஃப்டாக குக்காகி வந்துருச்சு பாருங்கள். 2 விசில் தான் விட்டேன். நல்லா கடைஞ்சிட்டு நம்ம வந்து தாளிப்புக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். சூடாக இருக்குது, அதனால் கொஞ்சம் ஆறின பிறகு பிகினர்ஸ் எல்லாம் கடைஞ்சி பாருங்கள். சூடு வந்து கைக்கு படுது.
இதே மாதிரி வேணாலும் அப்படியே நசுக்கி விட்டுடலாம். உருளைக்கிழங்கு, தக்காளி, கத்திரிக்காய் எல்லாம் கடைய தெரியலைன்னா. ஆனால் இந்த மாதிரி கடையும் போது கைக்கு எக்ஸசைஸ் எடுத்த மாதிரி இருக்குது. இப்போ நல்லா கடைஞ்சாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து கடைஞ்சால் போதும். ரொம்ப நைஸாக கடைய வேண்டியதில்லை. இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு வந்து நம்ம ரெடி பண்ணலாம் வாங்க. ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்தி நல்லா பொரிஞ்ச பிறகு தாளிப்புக்கு வந்து 3 காஞ்ச மிளகாய் சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்திட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம காரத்துக்கு என்ன தேவையோ அதை சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நான் குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்திக்கிறேன். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அந்த எண்ணெயிலேயே போட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும், கருகிடக்கூடாது. இப்போ இதனுடைய பச்சை வாசனை போகிற வரையில் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வெங்காயம் வந்து தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். நான் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன் சின்ன வெங்காயம். அந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்குற வரையிலும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எண்ணெயிலே வதங்குறதுனால குயிக்காக வதங்கி வந்துடும் பாருங்கள். அந்த மசாலாவுடைய பச்சை வாசனையும் இப்போ போயிடுச்சு. இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்கக்கூடிய அந்த கடையல் வந்து இதில் சேர்த்திக்கலாம். ரொம்ப விட்டோம்னா அந்த மிளகாத்தூளெல்லாம் கரிஞ்சிரும். அதனால் கவனமாக பார்த்து நம்ம கடைஞ்சது வந்து நம்ம கொட்டியாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த மிளகாத்தூள், மல்லித்தூள் நம்ம போட்டதும் இந்த கடையிலும் ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகிற வரையிலும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே ஸ்டவ்லேயே விட்டுடலாம். நம்ம கடையும் போது எக்ஸ்ட்ரா எடுத்து வச்ச தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா இந்த இடத்துல நீங்கள் ஊற்றிக்கோங்க. இப்போது ஃபைனலாக பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திட்டு அந்த குக்கரில் கொஞ்சம் அந்த தண்ணி ஊற்றி நான் அரை டம்ளர் அளவுக்கு ஊற்றி வைக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பார்த்தாலே கலர்ஃபுல்லாக டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி. ஒரு சில பொருளெல்லாம் நம்ம பார்த்தோம்னா பார்த்த உடனே கண்ணுக்கு பிடிச்சாதான் வாய்க்கு பிடிக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் கண்ணுக்கு நல்லா பிடிக்குது. கலர்ஃபுல்லாக இருந்தால் தான் நம்ம நிறைய குழந்தைங்க வந்து சாப்பிடுவாங்க. இது பார்த்தாலே டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கும் கூட வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. நானே 2-3 வகையாக செஞ்சு நிறைய ஆல்ரெடி நான் போட்டிருக்கிறேன். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கிறேன். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஃபைனலாக மல்லி இலைகளை தூவிடலாம். நீங்கள் கூட பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். மல்லி இலைகள் வந்து தூவின பிறகு நல்லா கலந்து விட்டுறணும் அந்த சூட்லேயே. அப்போ தான் வந்து அந்த மல்லியுடைய சத்து வந்து நம்ம அந்த சட்னியில் இறங்கும். நல்லா கலந்து விட்டுடலாம் அந்த சூட்லேயே.
பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து தண்ணியாக இருந்தால் தான் வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். முருகலான தோசை, சப்பாத்தி, பூரி, இட்லி இந்த மாதிரி தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப கட்டியாக இருந்தால் நல்லாயிருக்காது. இப்போது ஒரு பவுலுக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பிகினர்ஸும் கூட இந்த கடையல் வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். ஒன் பாட் தான், ரிஸ்கே இல்லாமல் கடையல் வந்து செஞ்சிடலாம். கண்டிப்பாக இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கடையல் வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.